Hi friends, welcome to Sri Rengas Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் வீட்டிலே சூப்பராக ஒரு முட்டை கொத்து பரோட்டா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். குழந்தைங்களுக்கு பண்ணி கொடுங்க, கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் 2 பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்து விட்டுறலாம். இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் இந்த அளவு வதங்கணுன்னா இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை, கூடவே 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து விட்டுறலாம். இப்போ இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை போகிற அளவு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ ஒரு பெரிய சைஸ் தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்து விட்டுறலாம். கூடவே ஒரு கேப்சிகமை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்து விட்டுட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு, 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், 1 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து விட்டுறலாம். மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் 1 கப் அளவு தண்ணி சேர்த்து விட்டுறலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இது நல்லா கொதித்து வரணும், அது வரை இருக்கட்டும். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதித்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நான் 2 முட்டையை உடச்சி இதில் சேர்த்து விட்டுக்கிறேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். முட்டை நல்லா வெந்து வரணும், அது வரை இருக்கட்டும். எவ்வளோ புரோட்டா எடுத்துக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த அளவு தண்ணி சேர்த்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், முட்டை நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இதில் நம்ம கட் பண்ணி வச்ச புரோட்டாவை இதில் சேர்த்து விட்டுறலாம். நான் இன்றைக்கி 4 புரோட்டாவை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதை எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுட்டு இதை ஒரு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு நிமிஷம் போல் ஆகிருக்கு. இப்போ பொடியாக நறுக்குனா கொத்தமல்லி இலை சேர்த்து விட்டுட்டு இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுறலாம்.
அவ்வளோதான், நம்மளோட முட்டை கொத்து புரோட்டா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரியே உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.